உஹது மலை அளவு கடன்கள் இருந்தாலும் அந்த கடனை நிறைவேற்றுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆ. ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உஹது மலை அளவு கடன்கள் இருந்தாலும் அல்லாஹ் அதை நிறைவேற்றி கொடுப்பான். இந்த துஆவை ஓதி வருவீராக. அல்லாஹும்ம மாலிகல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ரஹ்மானுத் துன்யா வல் ஆஹிரா வ ரஹீமுஹுமா துஅதீஹிமா மன் தஷா வ தம்னஉ மின்ஹுமா மன் தஷா இர்ஹம்னி ரஹ்மத்தன் துக்னீனி பிஹா அர் ரஹ்மதி மன் சிவாக் என்ற இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். நம்மில் யாருக்கெல்லாம் கடன்கள் இருக்கிறதோ, கடனின் மூலமாக கஷ்டப்பட்டு கொண்டு மன உளைச்சலில் இருக்கிறார்களோ, தூக்கமின்றி இருக்கிறார்களோ, யா அல்லாஹ் அவர்களின் கடன்களை எல்லாம் நீக்கி அதை நிறைவேற்றுவதற்கான சகல சாதக சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.